P C O D இருக்குன்னா பிஃபோர் மேரேஜை நீங்கள் அதை சரி பண்ணிக்கணும். நான் வர்ற பேஷண்ட்க்கெலாம் அதை சொல்வேன், சீக்கிரம் P C O D சரி பண்ணிவிட்டு இம்மிடியட்டாக கல்யாணம் பண்ணிவிட்டு கன்சீவ் ஆகி ஒரு குழந்த பிறந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, அதனால் முதல்ல அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி திருமணம் ஆகி குழந்தை தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அது அவ்வளோ நல்லதில்லை. ஏன்னா ஒன்று P C O D problem, அப்புறம் லேட் மேரேஜ், இதனாலெல்லாம் வந்து என்ன உபாதைகள் ஏற்படும்னா அந்த சினைமுட்டை உற்பத்தி கம்மி, உற்பத்தி ஆகாது. சப்போஸ் உற்பத்தி ஆனால் வெடிக்காது, நல்ல சைஸ் வராது, அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் மாதம் மாதம் பாலிகுலர் ஸ்டடி செக் பண்ணி பார்க்குறது. இப்போது பிசிஓடினால பெண்களுக்கு வந்து குழந்தையின்மைக்கு முக்கிய காரணம் P C O D. இதில் பார்த்தோன்னா திருமணம் ஆகி ரெண்டு ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், ஒன்பது ஆண்டுகள் இப்படி குழந்தையின்மை அப்படின்னு வராங்க. அது வயதை பொறுத்து நம்ம அவங்களுக்கு சொல்லலாம். முன்பெல்லாம் ஒரு இருபது இருபத்தோரு வயசில் கல்யாணம் ஆச்சு, one or two years லேட்டானா பரவாயில்ல. இப்போ அப்படி இல்லை, திருமணமே லேட்டு. இப்போ வராங்க முப்பத்தி நாலு வயசு இப்போ தான் கல்யாணம் ஆச்சுங்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா இம்மீடியட்டாக கன்சீவ் ஆகணும், அதுவே பெரிய கஷ்டம். முப்பது வயசுக்குள்ளன்னா ஓகே, அதுவே சிலருக்கு இருபத்தெட்டு இருபத்தொம்பது வயதில் ரொம்ப கஷ்டம், சிலருக்கு ஓகே. ஆனால் முப்பது வயதுக்கு மேலேங்கிற போது அந்த சினை முட்டை உற்பத்தி ரொம்ப குறைஞ்சிடும். அதே போல் எண்ணிக்கை குறையும், அளவு குறையும், வெடிக்காது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம். அப்போ பெண்களுக்கு வந்து P C O D அப்படின்னா அது கிட்டத்தட்ட பருவத்துக்கு வந்ததுலேருந்தே இப்போது பெண்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அப்போ எப்போ இர்ரெகுலர் பீரியடோ நம்ம உடனே போய் ஒரு ஸ்கேன் பார்க்கணும். அப்டமன் வித் பெல்விக் ஸ்கேன் பார்த்துட்டு பிசிஓடியான்னு பார்க்கணும். பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லது. நான் பல பேஷண்ட்டை பார்த்துருக்கேன், பிசிஓடிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து ஆப்ரேஷன் செய்து திரும்ப திரும்ப P C O D வந்திருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு, பிசிஓடின்னா இம்மீடியட்டாக நீங்கள் வாங்க, செக் பண்ணுவோம், ஸ்கேன் பண்ணுவோம். அது பேஷண்ட்டை பொறுத்து ட்ரீட்மெண்ட். இப்போ அந்த நீர்க்கட்டியோட சைஸு சிலருக்கு ஒன் ஆர் டூ இருக்கும், சிலருக்கு மல்டிபிள் இருக்கும், சிலருக்கு சைஸ் பெருசாக இருக்கும். பெருசுன்னொடனே எல்லாரும் பயந்துருவாங்க, சர்ஜரி தான் அப்படின்னு. சின்னதுக்கே நாலஞ்சுக்கே வந்து சர்ஜரின்னு சொல்லுவாங்க.
பெருசுனா இன்னும் ரொம்ப சர்ஜரி தான் பயந்துருவாங்க. ஆனால் அப்படி இல்லை, எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாது. ரெஸ்டில் இருக்கணும். சைஸ் பெருசாக இருந்தால் நீங்கள் பெட் ரெஸ்ட் இருக்கணும், அது சரியாகும் வரை. அப்படி இருந்து குணமாக்கின பேஷண்ட் நிறைய இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட் சென்னை தான், அவங்களுக்கு திருமணமே லேட்டு. அப்புறம் செக் பண்ணால் P C O D. First time அவங்க சர்ஜரி பண்ணிட்டாங்க. சர்ஜரி பண்ண முப்பதாவது நாள் வயிற்று வலி, போய் ஸ்கேன் பண்ணால் திரும்ப P C O D. அப்புறம் நான் சொன்னேன், உங்கள் சைஸுக்கு முதல்ல அவங்க வேலைக்கு போயிட்டுருந்தாங்க. ஃபோன்லேயே சொன்னேன், அம்மா முதல்ல இனியோட வேலையை விட்டுடு, சில மாதங்கள் லீவ் போடுங்க, ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வாங்க, ஒரே ஒரு தடவை பக்குவமாக ட்ராவல் பண்ணுங்க, வந்துட்டு போங்க, நான் எல்லா விவரம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு சொல்லி அதுக்கப்புறம் சொன்னேன், நீங்கள் உங்களுக்கு இருக்கிற சைஸ்க்கு மூவ் பண்ணக்கூடாது, அசைந்தால் கூட அது திரும்பும், திரும்பும்போது வலிக்கும், சில நேரம் வெடிக்கும். அதனால கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்டில் இருந்தால் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது சொல்லி அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அப்புறம் சரியாக போச்சு. பன்னெண்டு எம்எம் பதினஞ்சு எம்எம் அப்படிலாம் அவங்களுக்கு ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட் இன்னும் கூட நான் வச்சுருக்கேன். அது போல் நிறைய பேஷண்ட் ரிப்போர்ட் இருக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் சர்ஜரி செய்தாலும் திரும்ப திரும்ப வரும். அதுவும் திருமணமான பெண்கள் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த P C O D சரியாகி அதுக்கப்புறம் கன்சீவ் ஆகி ஒரு குழந்தை பிறந்துடணும்.